ஒரு சிறிய கிராமத்தில் வாழ்ந்தான் அஹ்மத், நேர்மையும் நம்பிக்கையும் நிறைந்த இளைஞன். அவன் தினமும் தன் சிறிய கடையில் பழங்களை விற்பான். எப்போதும் வாடிக்கையாளர்களிடம் உண்மையோடு நடந்து கொள்வான். குறைவாக எடையிட மாட்டான், பொய் சொல்ல மாட்டான். ஒருநாள் நகரத்திலிருந்து வந்த ஒரு பணக்கார வியாபாரி அவனிடம் பழங்கள் வாங்கி, நாளை மீண்டும் வருவேன். இதே நேர்மையுடன் பழங்களை தருவாயா? என்று கேட்டார். அஹ்மத் சிரித்து, இஸ்லாம் எங்களை உண்மையாக இருக்கச் சொல்லுகிறது, ஐயா, என்றான். அடுத்த நாள் அந்த வியாபாரி பெரிய குழுவுடன் மீண்டும் வந்தார். அவர்கள் அஹ்மத்தின் நேர்மையைக் கண்டு மகிழ்ந்து பெரிய அளவில் பழங்கள் வாங்கினர். அந்த நாளிலிருந்து அஹ்மத்தின் சிறிய கடை பெரிய வியாபார நிலையமாக மாறியது. அவன் எப்போதும் சொல்லுவான், பணத்தை விட முக்கியமானது நம்பிக்கை. உண்மை பேசுவது மனிதனை உயர்த்தும், பொய் பேசுவது அழிக்கும்.